இலங்கைக்கு இப்போது தேவைப்படுவது டாலர் தான். அதாவது உப்பில இருந்து, அரிசியில இருந்து, இப்ப இஞ்சி கிழங்குல இருந்து எல்லாம் இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலை. அதாவது 2500 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி எது புத்தர் சிலைகளை நட்டுவிட்டு அந்த விவசாய நிலங்கள், வளமான நிலங்களை புத்தர் சிலைகளை நட்டுவிட்டு அதை மக்களை கலைத்து விட்டு உலகம் எங்கும் பிச்சு எடுக்கும். இப்ப பிலிப்பைன்ஸில் இவ்வளவு பிரச்சனை எழுந்ததோ, அதாவது சீனாவுக்கு ஒன்று தெரிகிறது, தான் அடுத்தது குறிவைக்கப்பட போகிறேன் என்று தெரிகிறது. முதலில் அனுரகுமார திசாநாயக்கா கூறியிருந்தார், தான் இந்தியாவுடன் தோளோடு தோள் நிற்பேன். பிறகு சண்டை களம் நிலை மாறுதுன்றோடனே அவர்கள் திருப்ப அறிக்கை விட்டார்கள், இல்லை இல்லை நாங்கள் நடுநிலைமையாக நிற்கிறோம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸிலிருந்து அருஸ் அவர்களை இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, ஊடறுப்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இலங்கையில் அரசியல் ரீதியான விடயங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கின்ற போது அங்கு பாதுகாப்பு விவகார நிலவரங்களும் உள்ளக ரீதியாக அதிகளவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. சர்வதேச ரீதியாக கூட சில விடயங்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. இராணுவ நோக்கு நிலையில் இலங்கையினுடைய சமகால நிலை எப்படி இருக்கின்றது?
படைத்துறை ரீதியாக பார்க்க போனீங்கள் என்று சொன்னால் இலங்கையின் நிலைமை மிக மிக ஒரு, அதாவது முன்னைய அவர்களின் அணி சேரா கொள்கை என்ற கொள்கைக்கு அவர்கள் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலையில் தான் இருக்கிறார்கள். அண்மையில் உங்களுக்கு தெரியும், சீனாவின் வர்த்தக அமைச்சர் வந்திருந்தார். அவர் இந்த பயணத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களை அழைத்து வந்ததாகத்தான் கூறப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த தற்போது சங்கரில்லா மாநாடு, பாதுகாப்பு மாநாடு என்று, அது தென்னாசிய ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்கான பாதுகாப்பு மாநாடு சிங்கப்பூர்ல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் கூட முற்றும் முழுமையாக இந்த தென்னாசிய பிராந்தியத்தை தான் குறிவைத்து அங்கு பேசுபவர்கள் பேசுகிறார்கள். அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளராக என்று இருக்கலாம், பீட் ஹெசத்தாக இருக்கலாம், அல்லது பிலிப்பைன்ஸ் என்ற அமைச்சராக இருக்கலாம். ஆனால் சீனா இந்த முறை வளமையாக சீனா தனது படைத்துறை அல்லது பாதுகாப்பு அமைச்சரை அல்லது படைத்துறை பிரதம தளபதியை அனுப்புவது. ஆனால் இந்த முறை அவர்கள் அப்படி யாரையும் அனுப்பவில்லை. அவர்கள் தமது பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பு கற்கைகள் நெறியை சேர்ந்த ஒரு குழுவைத்தான் அனுப்பியிருக்கிறார்கள். இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து தங்கள் முப்படை பிரதானிகளை அனுப்பியிருக்கிறார். அங்கு பேசும்போது பீட் ஹெசத் ஒன்றை கூறியிருக்கின்றார், இந்த ஆசிய நாடுகள் வந்து சீனாவில பொருளாதார ரீதியாக தங்கி இருப்பதில் இருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லியும், சீனாவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக அவர்கள் அணிதிரள வேண்டும் என்று சொல்லியும், நேட்டோ நாடுகள் எவ்வாறு தங்கள் பாதுகாப்பு செலவினத்தை 5% அவர்களின் GDP 5% உயர்த்துகின்றனோ அவ்வாறு உயர்த்த வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதாவது ஆசிய நாடுகளை ஒரு போருக்கு அமெரிக்கா தயாராக்கி கொண்டிருக்கின்றது. அதனைத்தான் பிலிப்பைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரியும் தெரிவித்திருக்கின்றார். பிலிப்பைன்ஸை பொறுத்தவரையில் சீனாவுக்கு எதிராக தயார்படுத்தப்படுகின்ற அடுத்த நாடு பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸுக்கு இந்தியா வந்து அண்மையில் உங்களுக்கு தெரியும் 375 மில்லியன் டாலர்களுக்கு பிரம்மோஸ் ஏவுகணைகளை வழங்கியது. பிலிப்பைன்ஸுக்கு வழங்கப்படுற பிரம்மோஸ் ஏவுகணை வந்து சீனாவுக்கு எதிரான ஏவுகணை என்பது சீனா நன்கு அறியும். எனவேதான் அண்மையில் உங்களுக்கு தெரியும் சீனா பாகிஸ்தான் இந்திய போரில் சீனா எவ்வளவு தூரத்துக்கு இன்வால்வ் ஆகினது என்றது அது இன்னொரு கதை. இதுல இலங்கை எங்கு நிற்கிறது என்று சொன்னால், இலங்கை இப்போது அமெரிக்கா நேரடியாகவே இலங்கையில மெல்ல மெல்ல தனது நடவடிக்கைகளை விஸ்தரித்துக் கொண்டு வருவதாகத்தான் தெரிகின்றது. ஏற்கனவே 3 கடற்படை கப்பல்களை வழங்கியிருந்தது. இப்போது 4வது கப்பலும் அடுத்த வருடம் அல்லது இந்த வருட இறுதி பகுதியில் வழங்குவதற்கு அமெரிக்கா தீர்மானித்தது. அதே நேரம் கடல் கண்காணிப்பு என்ற போர்வையில் வந்து அமெரிக்கா, உங்களுக்கு தெரியும், அண்மையில் கூட ஜூலி சங் அவர்கள் கடற்படை அதிகாரிகளுடன் ஒரு சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அப்போது கடற்படையினருக்கு நவீன கருவிகளையும் வழங்கியிருந்தார். உங்களுக்கு தெரியும், இதற்கு முதலில் நாங்கள் கதைத்திருக்கிறோம், பீச் கிராஃப்ட் என்ற படைத்துறை விமானத்தையும் அமெரிக்கா வழங்கியிருந்தது. இப்போது அதாவது கதிர்வீச்சுக்களை கண்டறிகின்ற ஒரு கருவியை அமெரிக்கா வந்து கொழும்பு துறைமுகத்தில் பொருத்தி இருக்கின்றது. அதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால், அதாவது கப்பல்களில் கொண்டு வரப்படும் கப்பல்களில் இருக்கும் கதிர்வீச்சுக்கள், ரசாயன உயிரியல் ஆயுதங்கள் அல்லது அது தொடர்பான தகவல்களை அந்த கருவி வந்து இலங்கை கடற்படைக்கு வழங்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் அது இலங்கை கடற்படைக்கு வழங்குகிற அதே சமயம் அதன் சிக்னல் வந்து அமெரிக்கா கடற்படைக்கும் போகும், அதாவது பசிபிக் பிராந்திய கட்டளை மையத்துக்கு அது போகும் என்பது தெளிவானது ஒன்று. ஏன் அதனை போடுகிறார்கள் என்ற ஒரு பிரச்சனை எழுகின்றது. ஏனென்றால் சீனாவின் ரஷ்யாவின் கப்பல்கள் அடிக்கடி வருவதுண்டு. அப்ப இந்த கப்பல்கள் வந்து ஆய்வு கப்பல்கள் என்றுதான் கூறுவார். இப்ப சீனாவை பொறுத்தவரையில் அது ஹைபிரிட் போராகத்தான் பார்க்கலாம். ஆய்வு கப்பல்கள் என்று வருகிற கப்பல்கள் உண்மையில் ஆய்வு கப்பல்களா, அதில் கதிர்வீச்சு பொருட்கள் இருக்கின்றனவா என்ற ஒரு அறிவதற்கான ஒரு கருவியாகத்தான் அமெரிக்கா அதனை பொருத்தி இருக்கு. அதே சமயம் திருமலையிலும் அதே போலதான் திருகோணமலையில் ஜப்பானின் உதவியுடன் கடல் நீருக்கு அடியிலான ரடார் ஒன்று பொருத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருகோணமலை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகம் என்பது எல்லோருக்கும் தெரிந்தபடியே. அப்ப இந்த இலத்திரனியல் கருவிகள் என்பது, அதாவது தற்போதைய போர் முறை உங்களுக்கு தெரியும், கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அல்லது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அதைத்தான் கூடுதலாக யூஸ் பண்ணுகிறார்கள். அதன் ஊடாக அவர்களுக்கான தகவல்கள் செல்வது, எதிரிகளின் நடமாட்டங்களை கண்டறிவது என்பது. அண்மையில் ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். அந்த லெபனானில் ஒரு பாரிய ஒரு கட்டிடத்தை இடித்திருக்கிறார்கள். லெபனான் இராணுவத்தினர் தான் இடித்திருக்கிறார்கள். அப்போதுதான் அதுக்கு பார்த்தார்கள், அதுக்கு இஸ்ரேலின் ஸ்பை கேமரா இருக்கிறது. அதே போல எல்லா இடமும் அவர்கள் தங்கள் கண்களை வைத்திருப்பது போலதான் இருக்கின்றது. அப்ப இப்ப இலங்கையில இரண்டு முக்கிய துறைமுகம். இப்ப ஜப்பானை பொறுத்தவரையில் ஜப்பான் இதில் நேரடியாக ஈடுபடாது. ஆனால் ஜப்பான் ஆருடைய ஆள் என்றது எல்லோருக்கும் தெரியும். இப்ப ஜப்பான் அமெரிக்கா மேற்குலகத்தின் ஒரு கையாளாகத்தான் இருக்கு. அமெரிக்கா எல்லா விடயங்களையும் தான் நேரடியாக செய்வதில்லை, பல விடயங்களை பல நாடுகளின் ஊடாகத்தான் செய்வது. இப்ப இதில் ஜப்பானும் அதில் ஒரு அங்கத்துவமாகத்தான் இருக்குது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை இரண்டுக்கும் நடுவில் நிற்கிற நிலைமை. அதாவது நான் இதில் கருத்தை கூற முதல் ஆரம்பத்தில் கூறினேன், அணுசேரா கொள்கை, அதில் இலங்கை தத்தளித்துக் கொண்டுதான் நிற்கின்றது. கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி கொடுக்கப்பட வேண்டிய IMF தவணை பணம் கூட இன்னும் கொடுக்கப்படவில்லை. ஏதோ ஒரு வகையில் இலங்கையை தங்கள் பிடிக்கில் கொண்டு வருவதற்காக மேற்குலகம் அடுத்த காய்களை நகர்த்தப் போகிறது போலதான் தெரிகின்றது. அதற்கு முக்கிய காரணம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர். அந்த போர் வந்து அந்த பிராந்திய வல்லாதிக்கத்தை உடைத்து விட்டது. அதாவது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒரு வல்லாதிக்க போட்டி என்ற நிலை மாறி இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ற நிலைக்கு இந்தியா தரமிறக்கப்பட்டது. அப்ப இந்த நிலையில் தான் அமெரிக்கா தனது பிடியை நேரடியாகவே இந்த சமுத்திர பிராந்தியத்தில் கையில் எடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதனை பார்க்கிறோம்.
நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள், வேறு நாடுகளின் ஊடாக இலங்கை கண்காணிக்கப்படுகின்றது அல்லது புலனாய்வு செய்யப்படுகிறது என்பதனை நீங்கள் ஆதாரங்களோடு இப்பொழுது கூறினீர்கள். அப்படியாயின் உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் இலங்கைக்குள் ஆழமாக அல்லது ஆழ ஊடுருவி விட்டதா சர்வதேச நாடுகளின் முக்கியமான ராடார்கள் அல்லது வீடியோ அல்லது அங்கிருக்கக்கூடிய முக்கியமான ரகசிய கேமராக்கள்?
உண்மைதான் என்று சொன்னால் இலங்கை உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளே இலங்கையில் அதிகம். ஆனால் சுற்றுலா பயணிகளாக யார் வருகிறார்கள் என்று பார்த்தால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தான் பெருமளவில் வருகிறார். எதற்கென்று கேட்டால் அவர்கள் கூறுகிறார்கள், அங்கு போரில் பங்கு பெற்றியவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக, ஒரு என்று சொல்வது, அவர்களின் ஒரு சந்தோஷமாக தங்கள் வாழ்க்கையை கழிப்பதற்காக வருகிறார்கள். ஆனால் இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அவர்கள் டுயல் பர்பஸ் என்று சொல்லலாம். அவர் மக்களாகவும் இருப்பார்கள், அவர் இராணுவமாகவும் செயற்படுவார். அவர்கள் அவ்வாறுதான் பல போர்களில் அவர்கள் வெற்றி பெற்றதுக்குரிய காரணமும் அதுதான். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இராணுவத்தினர் போலதான். அப்ப அவர்கள் கூட எவ்வளவு தூரத்துக்கு இலங்கைக்குள் என்னென்ன தகவல்களை சேகரிக்கிறார்கள், இலங்கையில் எவ்வாறு அமெரிக்கா பூட்டியது போல எத்தனை கேமராக்களை போடுகிறார்கள் யாருக்குமே தெரியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கு. ஏனென்றால் இலங்கைக்கு இப்போது தேவைப்படுவது டொலர் தான். அதாவது உப்பில இருந்து, அரிசியில இருந்து, இப்ப இஞ்சி கிழங்குல இருந்து எல்லாம் இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலை. சுத்தகரமா கடல் இருந்தாலுமே உப்பையும் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அண்மையில் இந்த மாற்றுக் கொள்கைகளுக்கான அமைப்பு என்று குச்சவெளி என்ற ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தது. அந்த காணொலியில் அவர்கள் குச்சவெளி என்ற திருகோணமலையில் ஒரு சிறிய பிரதேசம் குச்சவெளி, அந்த குச்சவெளியில் 32 பௌத்த ஆலயங்கள், 2500 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. அதாவது 2500 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி எது புத்தர் சிலைகளை நட்டுவிட்டு அந்த விவசாய நிலங்கள், வளமான நிலங்களை புத்தர் சிலைகளை நட்டுவிட்டு அதை மக்களை கலைத்து விட்டு உலகம் அங்கு பிச்சை எடுக்கிறோம். இப்ப இந்த நிலையில் இலங்கையை தூக்குகிறோம், இலங்கையின் பொருளாதாரத்தை நிமித்துகிறோம் என்று தமிழர்கள் செல்வதென்பது மிக மிகவும் ஒரு வருந்தத்தக்க விடயம். ஏனென்று சொன்னால் அங்கு அதாவது தொல்லியல் திணைக்களமாக இருக்கலாம், வன இலாக்காவாக இருக்கலாம், பௌத்த சங்கங்களாக இருக்கலாம், அவர்கள் தங்கள் நாட்டை பற்றி தாங்களே யோசிப்பது இல்லை. நான் ஏன் இதை கூற வருகிறேன் என்று சொன்னால், இலங்கைக்கு இப்ப இருக்கிற நிலையில் இலங்கை அல்லாடுகிறது நிதிக்காக. இப்ப இலங்கை தனது இந்த வெளிநாடுகளின் ஊடுருவலை தடுக்கக்கூடிய நிலையில் இலங்கை இல்லை. எந்த நாடு எதை சொன்னாலும் ஏற்கக்கூடிய நிலை. அதாவது இலங்கையை சீனாவும் கண்ட்ரோல் பண்ணலாம், அமெரிக்காவும் கண்ட்ரோல் பண்ணலாம், இந்தியாவும் கண்ட்ரோல். ஆனால் இந்தியா பெருமளவில் தன் பிடியை இழந்து விட்டதாகத்தான் பார்க்கலாம். இப்ப உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவின் ஒரு பொது உடைமை கட்சி தான் பெருமளவில் இலங்கை அரசுடன் நட்புறவுகளை பாராட்டுகிறது இந்திய மத்திய அரசை விட. அதைத்தான் கொழும்பு ஊடகம் ஒன்று போட்டிருந்தது. அதாவது இலங்கையில JVP இந்த NPP இந்த அரசு ஆட்சி வந்து தென்னாசிய பிராந்தியத்தில் இருக்கின்ற இந்த பொது உடைமை கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது என்று எழுதியிருந்தார்கள். அண்மையில் உங்களுக்கு தெரியும், மே தின ஊர்வலத்தின் போது கூட இலங்கை வந்து இந்தியாவுக்கு எதிரான சக்திகளைத்தான் அரவணைத்திருந்தது. அதாவது என்னென்று சொன்னால், இலங்கையை இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவிடம் ஒரு வெளிவார கொள்கை இருந்தது. இப்ப பங்களாதேஷை பொறுத்தவரையில் ஒரு வெளிவார கொள்கை இருந்தது. ஆனால் அது இலங்கையில் பிழைத்து விட்டது என்பது தெளிவானது ஒன்று. அண்மையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் முன்னர் ஒரு பாதுகாப்பு கொலம் எழுதுகிற ஒருவர் அண்மையில் எழுதும் போது எழுதியிருந்தார், அதாவது 2.5 வருடங்களுக்கு இந்திய படையினர் இழப்பு வந்து 1200 சிப்பாய்களை இழந்தார்கள், 3000 பேர் காயமடைந்தார். இந்த இழப்பு வந்து இலங்கை இராணுவத்தின் 83ஆம் ஆண்டிலிருந்து 87ஆம் ஆண்டு IPK வரும் வரையிலான காலப்பகுதியின் இழப்பை விட 3 மடங்கு அதிகம் என்றுதான் கூறியிருந்தார். அப்ப இதில் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளவு மூர்க்கத்தனமான போர் நடந்திருக்கிறது என்றதுதான் நான் சிறு உதாரணமாக கூறுகிறேன். இப்ப இதில் இப்போது பிரதான பங்குதாரராக இருப்பது சீனாவும் அமெரிக்காவும் தான் இருக்கலாம். இலங்கையில் ஒரு மிக பிரதானமான பங்கு. அது ஏன் என்று நான் கூறுகிறேன் ஏனென்றால், இவ்வளவு காலமும் பங்களாதேசத்தை வந்து இந்தியா தான் கசீனா அரசினூடாக கையகப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் அதை கடந்த வருட ஜூலை மாதத்துடன் அதை கையகப்படுத்தி விட்டார்கள் சீனா பாகிஸ்தான். இப்ப பாகிஸ்தானும் சீனாவும் பங்களாதேசத்துடன் மிக நெருக்கமான ஒரு அதனை எடுத்த பிற்பாடுதான் இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான அடுத்த போரை அவர்கள் ஆரம்பித்திருந்தார்கள். அந்த போர் அண்மையில் நடைபெற்றதும் உங்களுக்கு தெரிந்த விடயம். இப்ப இந்த போரின் விளைவு அப்ப அமெரிக்காவுக்கு ஏற்கனவே இந்தியா மீது இருந்த ஒரு அவ நம்பிக்கை உங்களுக்கு தெரியும். மைக் பொம்பியோ வந்த போது 2022ஆம் ஆண்டு, 22ஆம் ஆண்டு, அப்போது 21ஆம் ஆண்டு, அதாவது பைடனுக்கு முதல் மைக் பொம்பியோ வந்த போது அவர் அப்போது நாங்கள் ஒன்றை கூறியிருந்தோம், அமெரிக்கா நேரடியாகவே இலங்கை விவகாரத்தை கையாளப் போகிறது. அதுவரையிலும் அமெரிக்கா இந்தியாவின் ஊடாகத்தான் கையாண்டது. ஆனால் அதன் பிற்பாடு இப்போது அமெரிக்கா நேரடியாக கையாளப் போகிறது என்று அப்போதே கூறியிருந்தோம். நான் இப்ப நடக்கிற சம்பவங்களை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். என்று சொன்னால் இந்த போர் வந்து, அதாவது சிந்தூர் நடவடிக்கை என்ற அந்த நடவடிக்கை வந்து இந்தியாவுக்கான பிராந்திய வல்லாதிக்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, அதாவது மேற்குலக நாடுகளில் ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தியதாகத்தான் இருக்கின்றது. எனவேதான் தற்போதைய நிலையில் பிரதான ஆட்டக்காரராக இலங்கையின் பூகோள அரசியலில் சீனாவும் அமெரிக்காவும் இடம் பிடித்திருக்கின்றன. இப்ப பிலிப்பைன்ஸில் இவ்வளவு பிரச்சனை எழுந்ததோ, அதாவது சீனாவுக்கு ஒன்று தெரிகிறது, தான் அடுத்தது குறிவைக்கப்பட போகிறேன் என்று தெரிகிறது. உங்களுக்கு தெரியும் ரஷ்யாவில இப்ப இடம்பெறுகிற சம்பவங்கள். இப்ப ரஷ்யாவை ஏதோ ஒரு வகையில் பலவீனப்படுத்த வேண்டும் என்பதில் முனைப்பாகவே நிற்கிறார்கள். நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட ரஷ்யாவின் 4 வான்படை தளங்கள் கிட்டத்தட்ட ரஷ்யா உக்ரைன் எல்லையிலிருந்து 4000-5000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற தளங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. ஸ்ட்ராட்டஜிக் பம்பர்ஸ் என்று சொல்றது கிட்டத்தட்ட Tu-95 ஆக இருக்கலாம், Tu-22 ஆக இருக்கலாம். கிட்டத்தட்ட 40 விமானங்கள் அழிந்ததாக கூறுகிறார்கள். ரஷ்யா 10 விமானங்கள் என்று கூறுகிறார். அதாவது ரஷ்யாவை எவ்வாறு பலவீனப்படுத்துகிறார்களோ அடுத்தது ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதை விட்டு அடுத்தது சீனாவை நோக்கி வருவார்கள் என்று சீனாவுக்கு தெரியும். எனவேதான் சீனா இப்போது இலங்கையையும் அடுத்ததாக, அதாவது பங்களாதேசத்துக்கு அடுத்ததாக இலங்கையை சீனா குறிவைக்கின்றது. அதை அமெரிக்காவும் இப்போது தென்னாசிய பிராந்தியத்தை நோக்கித்தான் தனது பார்வையை திருப்பி இருக்கிறது. சிங்கப்பூரில் இடம்பெறுகின்ற பாதுகாப்பு கூட்டத்துக்கு தலைமை தாங்க அதாவது பிரதம விருந்தினராக கூப்பிடப்பட்டவர் பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன். அவர் பேசிய பேச்சும் அதுதான். சீனாவை தாங்கள் நேரடியாகவே தாக்கியிருந்தார். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெசத்தின் கருத்தும் அவ்வாறாகத்தான் இருக்கிறது. என்ற போது, அதாவது தென்னாசிய பிராந்தியத்தை நோக்கி இந்த கருத்துக்கள் வருமாக இருந்தால் அது இலங்கை அதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதை மறுக்கல.
இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை சீனாவோடு ஒரு நாளும் மறுநாள் இந்தியாவோடு என்று சொல்லியும் எல்லோரோடும் சென்று கொண்டிருக்கின்றது. அதனை கேட்டால் நாங்கள் ஆசிய பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வல்லரசுகளோடும் வளர்ந்து வருகின்ற வல்லரசோடும் நாங்கள் ராஜதந்திர உறவுகளை பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை என்று தென்னிலங்கை கூறிக்கொண்டிருக்கின்றது. நீங்கள் கூறுகின்ற ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கின்றது. இலங்கை அரசை பொறுத்தவரையில் உள்ளொன்றும் புறமொன்றுமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இது எத்தனை காலம்தான் நீடிக்கும்?
அதுதான் அந்த பிரச்சனை. இந்த உள்ளொன்றும் புறமொன்றுமாக நகர்வது வந்து தற்போதைய உலக ஒழுங்கில் வந்து சரி வராது என்ற ஒரு நிலை வந்துவிட்டது. என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானை பொறுத்தவரையில் இந்திய பாகிஸ்தான் போரில் நீங்கள் ஒன்றை அவதானித்து பாருங்கள். 2019ஆம் ஆண்டு பாகிஸ்தான் கூடுதலாக அமெரிக்கா, அதுக்கு முன்னைய காலங்களில் அமெரிக்காவுடன், இப்ப பாகிஸ்தான் F-16 இருக்கலாம், சாப் ரக எச்சரிக்கை விமானமாக இருக்கலாம், எல்லாம் மேற்குலகத்தின் ஆயுதங்கள். 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற தாக்குதலிலும் வந்து பாகிஸ்தான் வந்து F-16ஐயும் அமெரிக்காவின் மிசைல்ஸையும் வச்சுதான் இந்திய விமானங்களை சுட்டு. ஆனால் காலம் மாறியது. இப்போது பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் இல்லை, சீனாவுடன் நிற்கிறது. இந்த சண்டை சீனாவின் விமானங்களை வைத்து சுட்டு வீழ்த்தியிருக்கிறது. எவன் டெக்னாலஜியில முன்னணியில் நிற்கிறானோ, எவன் தற்போதைய ட்ரெண்ட்ல வந்து ஒரு வல்லாதிக்கத்துடன் நிற்கிறானோ அந்த சைக்கிள தான் பாகிஸ்தான் நின்றிருக்கிறது. என்னென்று சொன்னால் இடம் மாறு, அதை பிழை என்றும் நாங்கள் கூற முடியாது. ஏனென்றால் உலகத்தின் நியதி அதுதான். இப்ப இந்தியாவை, இப்ப ரஷ்யா சீனாவை பாருங்கள், அல்லது ஈரானை பாருங்கள், அவர்களிடம் ஒரு தெளிவான வெளிவார கொள்கை இருக்கிறது. இப்ப இந்தியா ஏன் இந்த இப்போ ஒரு அனைத்துலக மட்டத்தில் கூட கேள்வி எழுப்பப்பட்டது, ஏன் இந்தியா இந்த போரில் தனித்து விடப்பட்டது சொன்னால், அங்கும் இல்லை இங்கும் இல்லை. அதாவது சங்காய் கோஆபரேஷன்லும் இருக்கிறார்கள், பிரிக்ஸிலும் இருக்கிறார்கள், குவாட்லும் இருக்கிறார்கள். இப்ப குவாட்ல இருந்தால் குவாட்ன்ற அந்த நான்கு நாடுகள் ஒன்றும் வரவில்லை சண்டை செய்து. இப்ப நேட்டோ இல்ல ஒரு நாட்டுக்கு ஆபத்தென்றால் ஏனைய நாடுகள் போவது போல குவாட் அமைப்பிலிருந்து யாரும் வரவில்லை. அதே ஒரு நிலைமை தான் இலங்கைக்கு. இலங்கை அங்கும் இங்கும் என்று இருந்தாலும் இப்ப இலங்கை அரசு எவ்வாறு கூறினாலும் மேற்குலக ஊடகங்கள் இப்போது மெல்ல மெல்ல, அல்லது இலங்கை ஊடகங்கள், நீங்க தென்னிலங்கை ஊடகங்களை கூட நீங்கள் பார்க்கலாம், கொழும்பிலிருந்து வருகின்ற ஊடகங்கள் மெல்ல மெல்ல கருத்துக்களை கூற வழிக்கிட்டு இருக்கின்றன. என்னென்று சொன்னால், நாங்கள் நெடுக இப்படி இருக்க முடியாது, ஏதோ ஒரு பக்கம் சாய வேண்டும். ஆனால் இலங்கையும் என்னென்று சொன்னால், இலங்கையை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இலங்கை எந்த ஒரு நாட்டையும் எதிர்த்து நிற்க முடியாத ஒரு நிலை. அப்ப இலங்கை என்ன யோசிக்கிறது என்று சொன்னால், யார் பலம் பெறுகிறார்களோ அவரின் பக்கம் சாய்ந்து விடுவோம் என்றது. ஏனென்றால் இந்த இந்திய பாகிஸ்தான் போரில் கூட முதலில் அனுரகுமார திசாநாயக்கா கூறியிருந்தார், தான் இந்தியாவுடன் தோளோடு தோள் நிற்பேன். பிறகு சண்டை மாறு, களம் நிலை மாறுதுன்றோடனே அவர்கள் திருப்ப அரைக்க விட்டார்கள், இல்லை இல்லை நாங்கள் நடுநிலைமையாக நிற்கிறோம். அப்ப என்னென்று சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் தற்போதைய நிலைமை வந்து பாதுகாப்பு தொடர்பான நிலை வந்து மிகவும் ஒரு பலவீனமாகத்தான் இருக்கின்றது. தனது அதாவது அந்த இலங்கையின் இறமை தொடர்பாக இந்த நாடுகளுடன் இலங்கை ஏதோ ஒரு வகையில் ஒத்துழைக்க வேண்டிய ஒரு நிலை. நிதி நிலைமையும் இலங்கைக்கு சாதகமாக இல்லை. அப்ப ஏதோ ஒரு வகையில் இப்ப IMF மேற்குலகத்தையும் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது, சீனாவையும் சமாளிக்க வேண்டிய. அப்ப இது ரெண்டும் தான் இப்போது இலங்கைக்கு முக்கியமாக இருக்கின்றது. சீனாவையும் சமாளிக்க வேண்டும், மேற்குலகத்தையும் சமாளிக்க வேண்டும். இதில் இந்தியாவை பற்றி இலங்கை பெருசாக அலட்டிக் கொள்வது.
நீங்கள் கூறிய பாதுகாப்பு மாநாடு இடம்பெறுகின்ற நாட்டில் இடம்பெறுகின்ற அந்த சூழ்நிலையானது எந்த விடயங்களை நோக்கிய கலந்துரையாடலுக்கான மிக முக்கியமான ஒரு கலந்துரையாடலாக பார்க்கிறீர்கள்? அல்லது இந்த கலந்துரையாடலின் பின்னர் எடுக்கப்பட போகின்ற முடிவுகளில் எவ்வகையான இராணுவ முடிவுகள் முக்கியம் பெறும்?
உண்மையில் வந்து அதாவது நான் முன்னர் கூறியது போல இந்த மாநாட்டுக்கு சீனா வந்து தனது பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை அனுப்பவில்லை. பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்புத்துறை சார்ந்தவர் விரிவுரையாளர்களைத்தான் அனுப்பியிருக்கிறார், அந்த குழுவைத்தான் அனுப்பியிருக்கிறது. ஆனால் ஏனைய நாடுகளை பொறுத்தவரையில் மிக முக்கியமானவர்கள் போயிருக்கிறார்கள். இந்தியாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், பிலிப்பைன்ஸாக இருக்கலாம், ஏனைய ஆசிய பிராந்திய நாடுகள். ஆனால் அங்கு பேசப்பட்ட விடயங்களில் மிக முக்கியமானது தென்னாசிய பிராந்தியம், அதாவது சீனா. பீட்டர் ஹெசத் கூறும் போது அவர் கூறியிருக்கிறார், இந்த தென்னாசிய நாடுகள் தங்களை பலப்படுத்த வேண்டும், அதாவது சீனாவுக்கு எதிராக திரண்டெழ வேண்டும், சீனாவின் பொருளாதாரத்தில், அதாவது பொருளாதாரத்தில் சீனாவை தங்கி இருக்கும் நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். ஆனால் எவ்வாறு விடுபடுவது என்பது மிக ஒரு கேள்விக்குறியான விடயம். என்று சொன்னால் தற்போதைய டெக்னாலஜி வைஸாக நீங்கள் பார்க்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், பார்க்கலாம், பொருளாதார ரீதியாக நீங்கள் பார்க்கலாம். பொருளாதார போரை எடுப்போம். இப்போது படைத்துறையான போர், இரண்டு போர். இப்ப பொருளாதார போரில் அமெரிக்கா பொருளாதார போரை இழந்து விட்டது, அது எப்போ இழந்து விட்டது. எனவேதான் இப்ப ட்ரம்பின் வரிச்சலுகைகள் அறிவிப்பு, அதை மீளப்பெறுவது, அறிவிப்பது, மீளப்பெறுவது என்ற ஒரு சிக்கலான நிலைக்கு போய்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் பொருளாதார போரை இழந்து விட்டார்கள். இப்ப அவர்களிடம் எஞ்சி இருப்பது படைத்துறை தான். இப்ப ரஷ்யாவில் இடம்பெற்ற தாக்குதலாக இருக்கலாம், படைத்துறை தான். ஏதோ ஒரு வகையில், அதாவது இப்ப உக்ரைனை வைத்துக் கொண்டு எவ்வளவு தூரத்துக்கு சதி நடவடிக்கைகள் மூலம் ரஷ்யாவின் பலத்தை அளிப்பது என்ற போர்வை மாதிரி ஏனைய இந்த ஆசிய நாடுகளை தூண்டி விடுவதன் ஊடாக சீனாவின் படை பலத்தை பொருளாதார வளத்தையும் அளிப்பதற்கான முயற்சி. இப்ப ரஷ்யாவை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பெருமளவான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள், எரிபொருள் ஆலைகள் இதுகளைத்தான் தாக்குகிறார்கள். இப்ப Nord Stream 1, Nord Stream 2 தாக்கி அளித்தார்கள். இப்ப பொருளாதார ரீதியாக அழிப்பதற்கு, இப்ப சீனாவை பொருளாதார ரீதியாக அழிப்பதற்கு தென்னாசிய பிராந்தியத்தில் அவர்கள் நாடுகளை தயார்படுத்துகிறார்கள். அது இலங்கை முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்று சொன்னால் சீனாவின் கிட்டத்தட்ட 70% வளங்கள் பாதை எரிபொருட்கள், சீனாவின் உற்பத்தி துறைக்கான எரிபொருள் வளங்கள் 70% இந்து சமுத்திர பிராந்தியத்தினூடாகத்தான் நடைபெறும். இப்பதான் ரஷ்யா வந்து சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நேரடியான எரிவாயு குழாய் அமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1 பில்லியன் கியூபிக் மீட்டர் எரிபொருட்களை முதற்கட்டமாக ரஷ்யா அனுப்பியிருக்கிறது. ஏனென்றால் சீனாவுக்கு தெரிகிறது, அதாவது இலங்கையை சுற்றி செல்கின்ற தனது கப்பல்களுக்கான ஒரு தடை வரப்போகிறது என்றது சீனா அறியும். எனவேதான் சீனா அதுக்கு மாற்று வழியாக ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை நேரடியாக குழாய் மூலம் எடுத்திருக்கிறது. ஆனால் அது எப்போது அது தாக்கப்படும் என்றதும் தெரியாத ஒரு விடயம். ஏனென்றால் பல நாடுகளுக்கு கூடாகத்தான் அது போவது. அப்ப இந்த நிலையில் தான் தனது வளங்கள் பாதையை பாதுகாப்பதற்கு சீனா அம்பாந்தோட்டை துறைமுகத்தை எடுத்தது. அம்பாந்தோட்டை துறைமுகம் வந்து சீனாவின் வளங்கள் பாதைக்கான ஒரு பாதுகாப்பு. இப்ப நாங்கள் ஆரம்பத்துக்கு வருவோம். ஆரம்பத்தில் ஏன் அமெரிக்கா இந்த கடல் கண்காணிப்பு கருவிகளை கொழும்பு துறைமுகத்திலும் திருகோணமலை துறைமுகத்திலும் பொருத்தியதென்றால் அது தெரியும். என்னென்று சொன்னால் சீனாவின் வளங்கள் பாதையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சீனாவின் கடற்படை ஏதோ ஒரு வகையில் அம்பாந்தோட்டையில் பிரசன்னமாக வேண்டும். அது ஒரு காலத்தில் நடக்கும் என்பதும் அமெரிக்காவுக்கு தெரியும். அதை முன்கூட்டியே அறிவதற்கான முயற்சிகளில் தான் அமெரிக்கா இறங்கி இருக்கு. இப்ப நீங்கள் கேட்டது போல இந்த சங்கரிலா மாநாடு வந்து சிங்கப்பூர்ல அது ஒவ்வொரு வருடமும் இடம்பெறுகின்ற மாநாடு, இந்த ஆசிய பசிபிக் பிராந்தியத்தின் பாதுகாப்பு குறித்து தான் நடைபெறுகிறது. அது முற்றும் முழுதாக மக்ரோனாக இருக்கலாம், பீட்டர் கெசத்தாக இருக்கலாம், பிலிப்பைன்ஸின் அதிகாரிகளாக இருக்கலாம், அதாவது மேற்குலகம் சார்ந்தவர்களும் அவர்களுடன் இயங்குபவர்களும் முற்று முழுதாக இந்த சீனா மீதான எதிர் நடவடிக்கை தொடர்பாகத்தான் பேசியிருக்கிறார்கள். அதாவது 2027ஆம் ஆண்டுக்கு முதல் சீனா தாய்வானை கைப்பற்றும் வேண்டும். ஆனால் தாய்வானை கைப்பற்றுமாக இருந்தால் சீனா மீது ஒரு முழுமையான தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என்ற துணியிலும் பேசுகிறார். இன்னும் போது இப்போது உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏதோ ஒரு வகையில் மெல்ல மெல்ல போர் விரிவடைந்து கொண்டு போகிறது. ரஷ்யா உக்ரைன் போர், அதன் பிறகு பாலஸ்தீன இஸ்ரேல் போர், அது அப்படியே ஏமன் போய் வரையில் நின்றது. இப்போது ஈரான் மீதான தாக்குதல் எப்போது ஆரம்பமாகும் என்று தெரியாத ஒரு நிலை. அடுத்ததாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர். இனி மெல்ல மெல்ல சீனாவுக்கும் விரிவடையுமாக இருந்தால் முழு உலகமும் ஒரு போருக்குள் தள்ளப்படும்.
உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் பார்த்தால் சிங்கப்பூரின் மகாநாடு என்பது ஒரு ஆசிய பிராந்தியத்தில் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறப் போகின்ற பெரும் மாற்றங்களுக்கான ஒரு கட்டியம் கூறுகின்ற ஒரு தகவலாக பார்க்கலாம்.
உண்மைதான். இந்த முறை அந்த மாநாடு வந்து மேற்குலகம் தனது கையில் அந்த மாநாட்டை எடுத்ததாகத்தான் இருக்கின்றது. சீனாவுக்கும் அது தெரியும். எனவேதான் அவர்கள் அதிலிருந்து விலத்தி விட்டார்கள். இந்த முறை அதில் பெரிதாக அதற்கு முக்கியத்துவம் அவர்கள் கொடுக்கவில்லை. அவர்கள் அடுத்த தாக்குதல்களுக்கு தங்களை தயார்படுத்துவது போலதான் தெரிகின்றது. உதாரணமாக பாகிஸ்தானை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை சீனா மேற்கொண்டு வருகின்றது. அதே போல பங்களாதேசத்தை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போல இலங்கையை ஏதோ ஒரு வகையில் தங்கள் பிடிக்கில் வைத்திருப்பதற்காகத்தான் உடனடி அடிக்கடி உங்களுக்கு தெரியும் சீனாவிலிருந்து பெருமளவான அதிகாரிகள் வந்து போய்கொண்டேதான் இருக்கிறார்கள். மாலத்தீவு ஏற்கனவே சீனா தனது கையகப்படுத்தி விட்டது. கிட்டத்தட்ட மாலத்தீவுக்கும் துருக்கிக்கும் இடையிலான உறவுகள், மாலத்தீவுக்கும் பங்களாதேசத்துக்குமான இடையிலான உறவுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கின்றது. இப்ப இது வந்து சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாகத்தான் இந்த இலங்கை களத்தை நாங்கள் இப்போது பார்க்கலாம்.
ஆனாலும் அந்த மகாநாட்டிலே இந்தியாவினுடைய ஒரு தகவல் ஒன்று பரிமாறப்பட்டிருக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையில் இடம்பெற்ற யுத்தத்திலே எத்தனை விமானங்களை இழந்திருக்கின்றோம் என்கின்ற தகவலை முப்படையின் தலைவராக இருக்கக்கூடிய அவர் வெளியிட்டதாக சிங்கப்பூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா, அல்லது அந்த செய்திகளில் அவர் கூறியதாக கூறப்பட்ட செய்தியில் உண்மையான பார்வை சரியானதா?
அது ப்ளூம்பெர்க் ஊடகம், அதாவது ப்ளூம்பெர்க் ஊடகம் அந்த செவியை எடுத்திருந்தேன். அந்த செவியை நானும் பார்த்திருந்தேன். அதில் இந்தியாவின் முப்படைகளின் பிரதானி ஜெனரல் அனில் சோகன் தான் அந்த அங்கு போயிருந்தார், அதாவது சங்கரிலா மாநாட்டுக்கு போயிருந்தார்கள். பாகிஸ்தான் முப்படைகளின் பிரதானியும் போயிருந்தார். அப்போதுதான் அந்த சைட் லைன், அதாவது அந்த மீட்டிங் முடிந்த பிற்பாடான நேரங்களில் தான் அந்த ஒரு பேட்டி எடுக்கப்பட்டது. எவ்வளவுதான் இவர்கள் பொய்யையும் புரட்டையும் கூறினாலும் ஒரு அனைத்துலக ஊடகத்தின் முன் ஒரு மிக பொறுப்பில் இருக்கின்ற அதிகாரி, இப்ப நீங்கள் பார்க்கலாம் இந்தியாவுடைய யூடியூப் சேனல்களில் ரிட்டையர் பண்ண அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள் எல்லாம் கதைக்கிறார்கள், பேசுகிறார்கள், வாய்க்கு வந்தபடி எல்லாம் கதைக்கிறார்கள். அது வேறு விடயம். ஏனென்றால் அவர்கள் பிரச்சனை இல்லை, அவர்கள் ரிட்டையர் பண்ணவர்கள், முன்னாள் அதிகாரிகள் என்ற பேர்வைக்கில் அவர்கள் மறைந்து விடுவார். ஆனால் தற்போது சர்வீஸில் இருக்கிறவர்கள் பொய்யை கூற முடியாது. இரண்டு வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, இந்தியா வான்படை தளபதி கூறியது முதல். அவர் கூறியது என்ன சொன்னவர், அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி இந்தியாவில் இது இடம்பெற்றது. கேட்கப்பட்ட கேள்வி, ரஃபேல் விமானங்கள் வீழ்ந்தனவா? அவர் அதுக்கு என்ன பதில் சொன்னவர்? அவர் சொன்னவர், போர் என்றால் இழப்புகள் இருக்கும், அவ்வளவுதான் என்றுட்டு அவர் கடந்து போய்விட்டார். இப்ப அனில் சோகன் என்ன கூறுகிறார்? போரில் நாங்கள் விமானத்தை இழந்தது முக்கியம் இல்லை. அவர் தெளிவாக கூறுகிறார், விமானத்தை இழந்தது முக்கியம் இல்லை, ஏன் இழந்தோம் என்பதுதான் முக்கியம். அந்த ஏன் இழந்தோம் என்பதை நாங்கள் கண்டறிவதற்கு 2 நாட்கள் எடுத்தோம். 2 நாட்களின் பின்னர் தான் நாங்கள் மீண்டும் எங்கள் படையினரை பலப்படுத்தி அடுத்த தாக்குதல்களை நடத்தினோம் 8, 9, 10ஆம் தேதிகளில் கூறுகிறார். அப்ப 7ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதலில் விமானம் வீழ்ந்ததை அவர் ஒப்புக்கொண்டதை ப்ளூம்பெர்க் ஊடகம் சொல்லியிருக்கிறது. ஆனால் திருப்ப இரண்டாவது கேள்வி அவர் கேட்கிறார், எத்தனை விமானம்? பாகிஸ்தான் கூறியது 6. அவர் கூறுகிறார் என்றால் பாகிஸ்தான் கூற்று தவறு, ஆனால் எத்தனை என்று அவர் கூறவில்லை. விழுந்தது எத்தனை என்றது அதுக்கு என்ன பதில் சொல்கிறார்? எத்தனை என்றது முக்கியம் இல்லை என்று சொல்கிறார். இப்ப போன வாரம் ஒன்று தெரியும், பிரான்சின் ரஃபேல் விமானத்தின் அதிகாரிகள் வந்து ஒரு ஆடிட் செய்ய வேண்டும் என்று வந்தார். நீங்கள் பார்க்கலாம், 2019ஆம் ஆண்டு பாலக்கோட் பகுதியில இடம்பெற்ற தாக்குதலின் போது இந்தியா மிக் விமானங்களை சுட்டு வீழ்த்திருந்தது பாகிஸ்தான். 2 என்று கூறியது, ஆனால் 1 என்று இந்தியா சொன்னது. அதை இந்தியா ஒத்துக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்தது என்றால் விமானம் பாகிஸ்தான் பகுதிக்குள் விழுந்தது, விமானியும் கைது செய்யப்பட்டார். இந்த முறை அவ்வாறு இடம்பெறவில்லை. அப்போது இந்தியா என்ன கூறியது? பாகிஸ்தான் F-16 விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருந்தது 19ஆம் ஆண்டு. அதுக்கு பாகிஸ்தான் மறுப்பு தெரிவித்தது, இல்லை என்று இவர்கள் கூறினார். அமெரிக்காவிலிருந்து வந்தார்கள், அவர்கள் F-16 audit பண்றோம். அவர்கள் பார்த்துவிட்டு சொன்னார்கள், எல்லாம் தாங்கள் வழங்கிய அத்தனை விமானங்களும் இருக்கின்றன என்று போய்விட்டார். அதே போலதான் இப்போது ரஃபேல் விமானத்தின் அதிகாரிகள் இந்தியாவுக்கு வருவதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்தது. இப்ப பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் அரசு தலைவர் பிரதமர் வந்து இப்போ துருக்கிக்கு போயிருக்கிறார், அசர்பைசானுக்கு போயிருக்கிறார், தஜிகிஸ்தானுக்கு போயிருக்கிறார், ஈரானுக்கு போய் இப்படி உலக நாடுகளை சுற்றி கொண்டிருக்கிறார். அடுத்த போருக்கான ஒரு ஆயத்த நடவடிக்கை. இந்திய பிரதமர் என்ன செய்கிறார்? உள்ளூருக்குள்ள சுற்றி கொண்டிருக்கிறார். குஜராத், கேரளா, இப்படி உள்ளூருக்குள்ள சுற்றி கொண்டு திரிகிறார். வெளிநாட்டுக்கு போக முடியாத நிலை. அதை நான் கேட்கவில்லை, எனக்கு ஊடகங்களில் கேட்கிறார்கள், ஏன் அவர் வெளிநாட்டுக்கு போக முயற்சிக்கவில்லை என்ற ஒரு ஏனென்றால் இப்ப அனில் சோவனிட்ட என்ன கேள்விகளை கேட்டார்களோ அதே கேள்விகளை மேற்குலக நாடுகள் கேட்பார்கள் என்றது ஒரு முக்கியமான விடயம். அமெரிக்காவின் மூன்று விமானங்கள் வீழ்ந்தன செங்கடலில். F-18 ரக விமானம், அது கடற்படைக்கண்டு பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் அந்த விமானம் ஹாரி ட்ரூமர் என்றது விமானம் தாங்கி கப்பல், அதில இருந்து விழுந்தன. எப்போ விழுந்தது? குதிஸ் அமைப்பினரான சண்டை. குதிஸ் அமைப்பினரை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், உலகிலேயே வறுமையான ஒரு நாடு, வறுமையான அமைப்பு. ஆனாலும் அமெரிக்கா என்ன சொன்னது? விழுந்ததுதான் ஓம் என்றுதான் சொன்னார். ஊடகங்களுக்கு அவர்கள் பொய் கூறவில்லை, ஊடகங்களை மறைக்கவில்லை. இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையிலும் மோஸ்கோவா கப்பலை அடித்தார்கள் 2022ஆம் ஆண்டு நினைக்கிறேன் பிற்பகுதி. அது ரஷ்யான்ற மிகவும் பெருசு கொடிக்கப்பல், கருங்கடல் பகுதியின் கொடிக்கப்பல். ரஷ்யா அது கவுண்டர் தான் ரஷ்யா சொல்லிச்சு, விழுந்ததென்றே அவர்கள் கூறிவிட்டார்கள். என்ற பல நாடுகள் இதைத்தான் அவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால், முதலாவது இந்த போர்ல படைத்துறை ரீதியான இழப்புகளை விட ஒரு கிரெடிபிலிட்டி வந்து இந்தியா விட்டு போய்விட்டது என்றால் பொய்யும் புரட்டுமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை அரசியல்வாதிகள் கூறலாம் தங்கள் நலன்களுக்காக, ஊடகங்கள் கூறலாம் தங்கள் நலன்களுக்காக. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், சர்வீஸில் இருக்கிற அதிகாரிகள் அதனை ஒரு கட்டத்துக்கு மேல் மறைக்க முடியாது. அதுதான் இந்த ஜெனரல் அனில் சோகன்ற கருத்தில் தெளிவாக புலப்பட்டிருக்கு.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் உள்ளக பாதுகாப்பும் சர்வதேச ரீதியாக இலங்கை தொடர்பாக அதிகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய கெடுபிடிகள் அல்லது இலங்கை தொடர்பான அதிகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகளும் இந்தியாவில் வீழ்த்தப்பட்ட விமானங்கள் தொடர்பில் இந்தியாவின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வெளிப்படுத்திய தகவலும் என்று பல முக்கிய இராணுவ ரீதியான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.